வெளியேறிய எட்டாவது நபர் கமருதன். இந்த டாஸ்கின் வெற்றியாளர் Sabari.
Ticket to finale task 4ல் எட்டாவதாக வெளியேறின நபர் கமருதீன். ஒன்பதாவதாக கடைசி வரைக்கும் நின்று வெற்றியாளரானது சபரி. யார் யார் எந்தெந்த இடத்துல வெளியேறினாங்க, என்னதான் இந்த டாஸ்க்கு, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாமா வீடியோ ஆதாரத்தோட? என்ன மக்களே, வீடியோவில் பார்த்தீங்களா, கிளாக் வைஸில் ஒரு ஸ்டிக் ஒன்று சுற்றிக்கிட்டே வரும். நம்ம ஆப்போசிட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் எழுதுன ஒரு சின்ன பெஞ்ச் வச்சுருப்பாங்க. அந்த பெஞ்சு மேலே நிற்கணும். அந்த ஸ்டிக்கு நம்ம கிட்ட வரும்போது டக்குன்னு நம்மளோட கால் அது மேலே படாமல் நம்ம ஜம்ப் பண்ணணும். ஆல்ரெடி அந்த வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா, அதை இன்னொரு தடவை பார்த்துருங்க. அந்த மாதிரி ஜம்ப் பண்ணணும். இதில் யார் யார் ஜம்ப் பண்ண மறந்தாங்க, எந்தெந்த இடத்துல யார் யார் எப்படி அவுட் ஆனாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக ஒவ்வொரு வீடியோவாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்கில் எப்படி குதிக்கணுங்கிறத ஒரு செகண்ட் பார்த்துட்றீங்களா? ஓகே மக்களே, இப்படி குதிக்க முடியாமல் 9 நபரில் முதல் நபராக வெளியேறின நபர் யாருன்னு பார்த்துடலாமா? இந்த டாஸ்கில் முதல் அவுட்டு விக்ரமுங்க, இரண்டாவது அவுட்டு திவ்யாங்க. ஆனால் திவ்யா அதை ஏற்க மறுக்கிறாங்க. நல்ல வீடியோ ஆதாரத்தை பாருங்கள். சபரிக்கிட்ட அதை பட்டுருச்சுன்னா தட்டுனா அவுட்டா காய்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு சபரி கூட சொல்லுவார்.
ஓ, இதை தட்டக்கூடாதா கைஸ்? ஆமா.
ஆமா, உன் கால்ல தட்டுச்சா?
இல்லப்பா, கொன்றுவேன்.
விக்ரம் அவுட் ஆன அடுத்த செகண்டே திவ்யாவோட கால் தட்டிருச்சுங்க. ஆனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், தட்டுனா அவுட்டா காய்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சபரி தெளிவாக சொல்லிட்டு, ஏன் உன் கால் தட்டிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை கொன்று அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து ஜமாளிக்கிறாங்க.
ஓ, இதை தட்டக்கூடாதா கைஸ்? ஆமா.
ஆமா, உன் கால்ல தட்டுச்சா?
இல்லப்பா, கொன்றுவேன்.
உண்மையாகவே திவ்யாவோட கால் தட்டிருச்சுங்க. அந்த வீடியோவை பார்த்துருங்க. திவ்யா இரண்டாவது அவுட் அப்படின்னு பிக் பாஸ் சொன்னோன்னே, பாக்ஸ் விக்ரமோட கால் பட்டதுனோடனே அது தட்டி அது வந்து என் காலில் தட்டிருச்சு அப்படின்னா அவுட்டா பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கேட்குறாங்க.
பாஸ், அது விக்ரம் கால்ல பட்டு அது தூக்கிடுச்சு டப்பா ஆக்சுவலி. அப்ப அவுட்டா?
இந்த இடத்துல திவ்யாவோட கால் பட்டு தான் அவுட் ஆனாங்க. ஆனால் திவ்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விக்ரமோட கால் பட்டு அந்த டப்பா தூக்கி என் கால் மேலே பட்டுருச்சு, அது எப்படி அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பயங்கரமாக அழுவாங்க. அந்த வீடியோவை பார்த்துருங்க.
ஒரு வீடியோ, அதனால தான் காத்திருங்க சொல்றாங்க. Don't cry, video பார்ப்பாங்க.
ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு.
இந்த இடத்துல திவ்யா அவுட் ஆனது கன்ஃபார்முங்க. ஆனால் விக்ரம்னால தான் நான் அவுட் ஆனேன், விக்ரம் கால் பட்டு கட்டை தான் என் காலில் பட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப நேரம் பிக் பாஸ் டீம் டைம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜூம் பண்ணிட்டு இல்லை திவ்யா நீங்கள் அவுட் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் கேமே ஸ்டார்ட் ஆச்சு.
எங்க அப்பத்தா
Vikram, Divya out.
Bigg Boss team Divya out அப்படிங்கிறத முடிவு பண்ணி சொல்கிறதுக்கு தாங்க ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. அடுத்தடுத்த அவுட்டெல்லாம் ஈஸி ஆயிடுச்சு. அது யார் யார் என்னென்ன இடங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? மூணாவது அவுட்டு வினோத்துங்க. அவரோட காலு அந்த டஸ்ட்பின்ல இருந்து கீழே வச்சுட்டாரு பாருங்க. இந்த டாஸ்கில் இருந்து வெளியேறின நாலாவது நபர் சுபிக்ஸாங்க. ஜெனியூனாக என்னோட காலில் பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களே கையை தூக்கிடுவாங்க. அந்த வீடியோவை பாருங்க.
என் மேல பட்டுச்சு.
படவே இல்லை நானு.
என் காலில் பட்டுச்சு.
இந்த டாஸ்கிலிருந்து வெளியேறும் நான்காவது நபர் சுபிக்ஷா. ஜூம் பண்ணி பார்த்தாச்சு. இந்த டாஸ்கிலிருந்து வெளியேறும் ஐந்தாவது நபர் அரோரா.
அடுத்து அட் அ டைமில் இந்த டாஸ்கில் இருந்து ஆறாவது ஆளாக பார்வதியும் அதே கட்டையை அடித்து ஏழாவது நபராக சாண்ட்ராவும் வெளியேறின அந்த வீடியோவை பார்த்துருங்க. எட்டாவது நபராக வெளியேறின கமருதீனுக்கும் சபரிக்கும் சரியான போயிட்டு ரொம்ப நேரம் போச்சுங்க. ஸ்பீடாக அது சுற்றுறதுக்கு ஆரம்பிச்சுட்டு அந்த மாதிரி பிக் பாஸ் வச்சுட்டாங்க. எட்டாவதாக முடியாமல் கால் தடுக்கி கமருதீன் அவுட் ஆகுறாரு. அந்த வீடியோவும் பார்த்துருங்க.
இருந்து வெளியேறிய எட்டாவது நபர் கமருதீன்.
ரொம்பவே சிரமப்பட்டு அடிவயிறு வலியை பொறுத்துக்கிட்டு கூட சபரி தான் இந்த டாஸ்கில் கடைசியாக வின் பண்ணுறாரு.
இந்த டாஸ்கின் வெற்றியாளர் சபரி.
ஓகே மக்களே, இந்த டாஸ்க்கை பற்றியும் இந்த டாஸ்கில் விளையாண்டவங்களை பற்றியும் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்கன்னு ஒன் செகண்ட் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.